வேலூரில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. வேலூர் மாவட்டம் வேலூர் மாநகர தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை சீரும் சிறப்புமாக கொண்டாட வேலூர் மாநகர மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் சார்பில் பல்வேறு பகுதியில் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக வேலூர் மாநகர வேலப்பாடி பகுதி நாற்பத்தி ஐந்தாவது வட்ட செயலாளர் செல்வம் தலைமையில் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் படத்திற்கு மாலை அணிவித்து கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கு சிறப்பழைப்பாளராக மாநகர மாவட்ட கழக செயலாளர் கே புருஷோத்தமன், மாநகர மாவட்ட அவைத் தலைவர் பாஜ ஜெகதீசன், மாநகர மாவட்ட பொருளாளர் ஜே சி பி சுரேஷ், மாநில பொறியாளர் அணி செயலாளர் ஸ்ரீதர், துணைச் செயலாளர் ஜமுனாராணி, பொதுக்குழு உறுப்பினர் அப்துல் ரசூல் மற்றும் வாழப்பாடி பகுதி செயலாளர் சங்கர், கட்சி நிர்வாகிகள் அண்ணாதுரை, ரேணு, மணிவண்ணன், வினோத் காந்த், சுப்பிரமணி, சுதாகர், சஞ்சய் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாளை சிறப்பான முறையில் நடைபெற்றது. உங்கள் பகுதியில் உடனுக்குடன் முக்கிய செய்திகள் உங்கள் விரல் நுனியில் காண எங்கள் தமிழ் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் சேனலை காண தவறாதீர்கள். உங்கள் வேலூர் மாவட்ட செய்தியாளர் ராஜேஸ்வரன்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன்? பாழா போன பூமியில, பாழா போன பூமி.